Hello friends, welcome to Dhanas Tips. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மற்றும் டிஃப்ரெண்ட்டான கார கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள்: அரிசி மாவு 400 கிராம், கடலைப்பருப்பு 100 கிராம், தேங்காய் அரை மூடி, மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், தேங்காய் ஒரு மூடி துருவி எடுத்துக்கலாம், கடுகு அரை ஸ்பூன், உளுத்தம்பருப்பு அரை ஸ்பூன், கருவேப்பிலை 2 கொத்து, பெருங்காயம், உப்பு மற்றும் எண்ணெய். கடாயில் அரிசி மாவை சேர்த்துட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அரிசி மாவு நல்லா வாசனை வர ஆரம்பிக்கும், அது வரைக்கும் நம்ம வறுக்கணும். அரிசி மாவு நல்லா வறுப்பட்டு வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அதை ஒரு பிளேட்க்கு மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம கடலை பருப்பில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கடலை பருப்பு குழையாமல் வேக வச்சு எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா கடலை பருப்பு நல்லா வெந்துருச்சு. அதே சமயத்தில் குழையாமல் நமக்கு உதிரி உதிரியாக வந்திருக்கு. நம்ம வேக வச்சு எடுத்த கடலை பருப்பு நல்லா ஆறி முடித்த பிறகு அதை மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப பவுடராக அரைச்சிடக்கூடாது, லைட்டாக ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்தால் போதும். கொழுக்கட்டைக்கு கடலை பருப்பு கொஞ்சம் முழுசு முழுசாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு நல்லா அரைப்பட்டுருச்சு. அடுத்து நம்ம கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு வறுத்தெடுத்துக்கலாம். உளுத்தம்பருப்பு நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ இதில் நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்து வதக்கி முடித்ததுக்கப்புறமா நம்ம கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கூடவே நம்ம மிக்ஸி ஜாரில் அரைச்சி வச்ச கடலை பருப்பு, மிளகாய்த்தூள், உப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிளகாய்த்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டு முடித்ததுக்கப்புறமா நம்ம துருவி வச்ச தேங்காய் துருவலை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது கொழுக்கட்டைக்கு பூரணம் தயாராகிடுச்சு. அடுத்து நம்ம வறுத்து வச்சுருந்த மாவில் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணியை அதிகமாக சேர்த்துட்டா நமக்கு மாவு பசைய வராது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக வெந்நீர் சேர்த்து பசைஞ்சுக்கணும். மாவை நல்லா பசைஞ்சு முடித்த பிறகு சின்ன சின்ன பால்ஸாக உருட்டி எடுத்துக்கலாம். சின்ன சின்ன பாலாக உருட்டி எடுத்ததுக்கப்புறம் அதை அமுத்தி விட்டு இந்த மாதிரி பெருசாக்கி அதுக்குள்ளே நம்ம கார கொழுக்கட்டைக்கு தயார் பண்ணி வச்சுருந்த பூரணத்தை வச்சு மோதகம் செஞ்சுக்கலாம்.
அடுத்த கொழுக்கட்டை பார்த்திங்கன்னா நான் கொழுக்கட்டை அச்சில் செய்ய போகிறேன். அதுக்கு சின்னதாக மாவு பீஸை எடுத்து இந்த மாதிரி கொழுக்கட்டை அச்சில் எண்ணெயை தடவி அதில் மாவை வச்சு அதுக்கு நடுவில் பூரணத்தை வச்சுட்டு அடியில் திரும்பவும் மாவு வச்சு நம்ம அச்சுலேருந்து எடுத்தால் இந்த அச்சு ஷேப்க்கு நமக்கு கொழுக்கட்டை கிடச்சிரும். இந்த மாதிரி உங்களுக்கு எந்த ஷேப்பில் கொழுக்கட்டை வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஷேப்பில் கொழுக்கட்டை தயார் பண்ணிக்கலாம். எல்லா மாவையும் கொழுக்கட்டையாக பிடிச்சு முடித்த பிறகு இட்லி பாத்திரத்தை எடுத்து இட்லி ஊற்றுற பிளேட்டில் எண்ணெய் தடவி விட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச கொழுக்கட்டை எல்லாத்தையும் அதில் வச்சு இட்லி பானையில் வச்சு மூடி வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சு. இப்போ மீதி கொழுக்கட்டையையும் இதே மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கார கொழுக்கட்டை தயாராகிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.